ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. யாரெல்லாம் மாடு வளர்க்குறீங்களோ வாங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் மாடு வளர்க்குறவங்களுக்குலாம் வந்து நாக்கு தள்ளிடுன்ற அளவுக்கு தான் ஆகிடும். ஏன்னா மழையில் மாடு ஷெட்டு க்ளீன் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். மாடு வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும். ஏன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நேற்று ஃபுல்லாக மழை, டெய்லி மழை. ஒரு இருபது நாளாக எங்கள் ஊர் பக்கம் வந்து மழையாக தான் இருக்குது. இன்றைக்கி எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி மழை விடுற ஐடியாலே இல்லை. சரி, நானும் பார்த்தேன், மழை விட்டதுக்கப்புறம் ஷெட்டு க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா வேலை ஆகாது போல். சரி, மழையிலே வந்து நானும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என் பசங்களுக்கு ஸ்கூல் இருந்ததுனால அவனுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஒரு எயிட் தேர்ட்டி போல் நான் வந்து ஷெட்டுக்குள்ளே வந்தேன். வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு நைன் தேர்ட்டி போல் ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ சாணம் சாணம் அப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டணும். கழுவலான்னு பார்த்தா முடியாது போல். ஏன்னா வெளியில் மழை தூறிக்கிட்டே இருக்குது. தூறல் இல்லை, நல்லாவே மழை தான் பெஞ்சிட்டே இருந்துச்சு. மாடை வெளில கட்டினா தான் நம்ம ஷெட்டை க்ளீன் பண்ண முடியும். கழுவுனாலும் காயாது, திரும்பவும் கோமியம் போகும், திரும்பவும் சாணம் போகும். அதனால் பெருக்கி மட்டும் விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வைக்கோல் போட்டுடலான்னு சொல்லிட்டு பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யாருக்கெல்லாம் இந்த வேலை வந்து பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கண்டிப்பாக பிடிக்காது, வேறு வழி இல்லைன்றதுனால நான் வந்து செஞ்சுதாகணும். மாடு வளர்க்கணுன்ற ஆசை மட்டும் இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் டெய்லியும் வந்து பண்ண வேண்டிய வேலை. டெய்லியும் இதை நான் பண்ணுவேன். ஆனால் வீடியோ ஏன் எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அரை மணி நேரத்தில் பண்ணுறது, வீடியோ எடுத்தேன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கிட்ட ஆகிடுது. அதனால தான் வந்து இப்போது வீடியோவே போடுறதில்ல. ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு வேலை தான். அதுவும் இந்த மழைக்காலங்களில் சொல்லவே வேணாம், ரொம்ப சகதியாக இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நம்ம மாடு வளர்க்க முடியும். ஆனால் மாட்டு பாலோட ரேட்டை மட்டும் ஏற்ற மாட்டுறாங்க. என்ன தான் நம்ம வந்து இப்படிலாம் வேலை செஞ்சு அந்த மாடை வந்து நல்லா பராமரித்து மாடு பால் கறந்து சொசைட்டியில் ஊற்றினாலும் ஒரு ரூபா ஐம்பது காசு ஏற்றுவாங்களே தவிர்த்து அது மேலே ஏற்ற மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள் இந்த ஷெட்டு க்ளீனிங். அதுவும் மழைக்காலங்களில் வந்து ரொம்ப கஷ்டம். யாருக்கெல்லாம் வந்து இந்த வேலை வந்து இஷ்டப்பட்டு செய்கிறீங்க, யாரெல்லாம் வந்து இந்த வேலையை கஷ்டப்பட்டு செய்கிறீங்கன்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக வந்து லைக் தட்டி விட்டு போங்க, ஓகேவா? ஏன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான். ஈரமாக இருந்துச்சு ஷெட்டு, அது காய வைக்கவே முடியாது. ஏன்னா மழை ஒரு பக்கம் தூறிக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் மாடு வந்து கோமியம் போயிட்டே இருக்குது, சாணமும் போட்டுகிட்டே இருக்குது. அதனால் சரி இதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நான் வந்து வைக்கோல் போடுறேன்னு சொல்லிட்டு மாடை ஒரு பக்கம் நிறுத்திட்டு சாணி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈரமாக இருக்கும் போதே நம்ம வந்து இதை எடுத்தோன்னா கஷ்டமாக இருக்கும். இதே வெயிலாக இருந்துச்சுன்னா இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸின்ற மாதிரி ஆகிடும். எனக்குமே வந்து இந்த வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பழைய ப முன்னாடி காலத்தில். இப்போ வந்து பழகிடுச்சு. பழக பழக ஓகே பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உள்ளே வரும்போது நான் பயந்துக்கிட்டே தான் வந்தேன், இது எப்படிரா முடிப்போம் அப்படின்ற மாதிரி. நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வந்து சாணி குப்பை கொட்டுற இடம் வந்து கொஞ்சம் தூரம் தூரம்னா வெளில வயலுக்கு போகிற இடம். அதனால் ஒரு நாலஞ்சு கூடையில் வந்து லைனாக எடுத்து வரிசை தட்டு அடுக்கி வைப்பாங்களா, அந்த மாதிரி அடுக்கி வச்சுருவேன். அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கிட்டு போவேன். ஏன்னா தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு வந்து கொட்டினோன்னா ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொட்டிக்கலாம்னு சொல்லிட்டு சாணி எடுத்துகிட்டு அப்புறம் பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருக்க சாணியை ஃபஸ்ட்டு ஓரம் கட்டிட்டாலே அந்த வேலையை முடிஞ்ச மாதிரி நமக்கு இருக்கும். மாடு வேற பார்த்துக்கிட்டே இருக்குது. ஒன்பது மணி ஆகுது, இன்ன வரைக்கும் நீ எனக்கு வைக்கோல் போடலையேன்னு சொல்லிட்டு அதே என்னை பார்த்து முறைச்சிட்டே இருந்துச்சு. நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் போடுவேன், ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த மாடு வந்து செனை செக் பண்ணிங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. செனை நான் செக் பண்ணலை. என்னோடய யூகத்துக்கு இது வந்து அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம செனை ஊசி போட்ட நாள்லேருந்து நான் கவுண்ட் பண்ணி, சரி எங்கள் வீட்டில் எங்கள் ஆயா என்ன சொல்லிட்டாங்கன்னா செனை வந்து செக் பண்ண வேணாம் அப்படின்ட்டாங்க, செனையாக தான் இருக்கும்ட்டாங்க. அதனால் நானும் விட்டுட்டேன், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து கத்தவோ எதுவுமே பண்ணல. அதனால் வந்து செனையாக இருக்குன்ட்டு நானே முடிவு பண்ணிவிட்டு மாடை வந்து பராமரிச்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஷெட்டு கழுவவே முடியாது, ஏன்னா ஏற்கனவே ஈரமாக இருக்குது. நான் திரும்பவும் தண்ணி ஊற்றி கழுவுனேன்னா சரி சீக்கிரமாக காயாது. தண்ணி ஊற்றி கழுவுனா மாடை தூக்கிட்டு போய் வெளில கட்டணும். ஆனால் அந்த மாடை வந்து வெளில கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஃபுல்லாக மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போதைக்கு நான் ஷெட்டை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கோல் தான் போட போகிறேன். எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை இல்லை. கன்றுக்குட்டி ஒரு பக்கம் இந்த பக்கம் கட்டி வச்சுருக்கேன். கன்றுக்குட்டி வந்து இப்போது வந்து பால்லாம் கறக்கிறதில்ல, அதனால் வந்து விட்டுடும். அப்படியே அவங்க அம்மா கூடயே போயிட்டு போயிட்டு மேய்ஞ்சிட்டு வருது. மழையாக இருந்தாலும் தூறலாக இருந்தாலும் வெளியில் ஓட்டிகிட்டு போயிட்டு விட்டுருவோம், வயலில் கட்டிடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து விடாது, ஆரஞ்சு அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரொம்ப மழை பிடிச்சிருச்சுன்னா ஓட்டிகிட்டு வர்றது கஷ்டமாக போயிடும்ன்றதுனால நான் வந்து வீட்டிலேயே கட்டி போட்டேன். கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் வந்து பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஃபஸ்ட்டோட இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா புட்டையாக இருந்துச்சுல்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். கொம்புலாம் வளர்ந்துருக்கு. அப்புறம் பால் கறக்கிற வீடியோ வந்து மாடு கன்றுக்குட்டி போட்டால் தான் போட முடியும், வேறு எந்த மாடும் இல்லை பால் கறந்து காட்டுறதுக்கு. அம்மா வீட்டு மாடும் வந்து செனையாக தான் இருக்குது. இங்கேயும் வந்து பால் கறக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. பால் கறக்கிறதுக்கு தான் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஷெட்டு க்ளீனிங் யாரெல்லாம் வந்து எப்படி மழைக்காலங்களில் இன்னும் எப்படி க்ளீன் பண்ணலான்னு எளிமையான முறையாக தான் இருந்தால் எனக்கு சொல்லிக் கொடுங்க தயவு செஞ்சு. எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, எப்பட்றா இதை சீக்கிரமாக இன்னும் க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்குமே அப்படின்ட்டு. அப்புறம் ஒருத்தர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், கவு மேட்டை வாங்கிடலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். கவு மேட்லாம் இவன் வந்து போட்டால் இதுக்கப்புறம் தான் நம்ம மாடை வந்து நல்லாவே பார்த்துக்கணும். ஏன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய மாடுகளுக்கு வந்து கோமாரி நோய் வரும், பெரியம்மை நோய் வரும். அதெல்லாம் வந்து ஒரு மாடுக்கு வந்தால் வந்து விடவே விடாது, அந்த ஊர் ஃபுல்லாகவே பரவிடும். ஊர் மட்டும் இல்லை, பக்கத்து ஊர் பக்கத்து ஊர் சொல்லி போயிட்டே இருக்கும். ஏன்னா ஏதாவது காற்று மூலயமாவே வந்து அந்த வைரஸ் வந்து பரவி அப்படியே வந்து நிறைய நோய் வந்துடும். நிறைய மாடுகள் வந்து இறக்கிறதுக்கெலாம் சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாடுகளை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். நான் ஒரு வழியாக ஷெட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சாணியெல்லாம் தூக்கிட்டு போய் கொட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாலு கூடையில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் கொட்டிகிட்டே வரணும். ஏன்னா எப்படி இருக்குது பாருங்களேன், ஈரமாக இருக்குது, அப்படியே தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து நான் காலையிலேயே பண்ணாதான் அதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு வேலை பார்க்கறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் காலையிலேயே நான் பண்ணிடுவேன். ஸ்கூல் இருக் இருக்கிறதுனால தான் லேட் ஆகுது. ஸ்கூல் இல்லைன்னா இந்த வேலை இன்னும் சீக்கிரமாகவே முடிச்சிருவேன்.
நான் செய்கிற வேலையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலைனா இந்த சாணியை க்ளீன் பண்ணுறதும் அடுத்து வந்து துணி துவைக்கிற வேலையும் தான் இருக்கும். துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். ஆனால் ஒரு சில துணிகளை வந்து கையில் துவைக்கும் போது அதை வந்து அப்படியே சேர்த்து வச்சிரும். ஒரு ரொம்ப நாள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு துவைப்பேன். அந்த ரெண்டு வேலையும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றபடி அது சமைக்கிறது அந்த வேலையெல்லாம் வந்து தாம் தூம் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். இது ரெண்டும் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம். கஷ்டப்பட்டாலும் சரி ரெடி டெய்லி நம்ம செஞ்சு தானே ஆகணுன்றதுனால அது ரொட்டீன் வந்து போயிடும். ஒரு மூணு கூட சாணியை தூக்கி போய் கொட்டிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாடு வந்து அப்படியே பாவமாக இருந்துச்சா, சரி அதுக்கு வந்து கொஞ்சம் தீனி போட்டுருமேன்னு சொல்லிட்டு வைக்கோல் வந்து இந்த பக்கத்தில் கோழிக்குன்னு வச்சுருந்தால ஷெட்டு, அது இப்போ கோழி நம்மக்கிட்ட மூணே மூணு தான் இருக்குது. அந்த கோழி ஷெட்டு வந்து வைக்கோல் ஷெட்டாக மாற்றிட்டோம். மாட்டுக்கு வந்து தீவன கிடங்கா மாற்றியாச்சு. அதனால் அங்கேருந்து கொஞ்சம் வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போட்டேன். போட்டோடனே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம அறுவடை பண்ணி வைக்கோல் எடுக்கவே இல்லை. இது வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த வைக்கோல் தான். ஃபுல்லாகவே மழையில் நனைஞ்சிருச்சு. நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மழை தான் ஃபுல்லாகவே. மொத்தமாக ஒரு நாலரை ஏக்கர் வைக்கோல் கிட்ட ஃபுல்லாக வீணாக போயிடுச்சு. அடுத்து கன்றுக்குட்டிக்கும் போட்டுடலாம்னு சொல்லி போட்டாச்சு. இந்த வருஷம் ஃபுல்லாகவே வைக்கோல் நம்ம வெளியில தான் வாங்கணும் போல இருக்குது. ஏன்னா வேறு வழியே இல்லை. மாட்டுக்கு வந்து தீவனம் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டாக் வச்சுருக்கணும். இந்த ஆறு மாதமும் கண்டிப்பாக மழைக்காலங்கள் தான். அதனால் மா அவசியம் வந்து வைக்கோல். இங்கே வைக்கோல் அப்புறம் வேர்க்கடலை கொடி இருக்கும். அது ரெண்டு மட்டும் தான் இங்கே வந்து நம்ம வந்து உலர் தீவனமாக வந்து போடுற மாதிரி இருக்கும். பசுந்தீவனம் இப்போ வாய்ப்பு இல்லை. மாடு எடுத்துகிட்டு போய் ஓட்டிகிட்டு போய் கட்டினா மட்டும்தான். ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, மாடை கட்டவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளாக மாடு வந்து வீட்லேயே தான் கட்டி போட்டிருக்கு. இந்த வைக்கோலும் போட்டாச்சு. ஃபைனலாக இருக்குது. அந்த லாஸ்ட்டு கூடையும் தூக்க முடியாத தூக்கி தலையில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். தூக்கிட்டு வந்து கொட்டிட்டா தான் எனக்கு வந்து ஃப்ரீயாகவே ஆகிடும். இது
ஒரு வழியாக என்னோடய வேலையை வந்து காலை வேலையை வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஷெட்டு கழுவ முடியாது, ஏன்னா மழை விடவே இல்லை, அப்படியே நச நச நசன்னு ஊற்றிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடம் மட்டும் கொஞ்சம் காஞ்சிருந்துச்சு, அதனால் அங்கே மட்டும் வைக்கோல் போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கு பாருங்க, கண்ணுக்குட்டி படுத்திருக்கு பார்த்தீங்களா, ஈரமாக தான் இருக்குது, பாவமாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக காஞ்சதுனா கூட ஷெட்டு கழுவி விடுவேன். ஆனால் இப்போ கழுவ முடியாது போல், ரொம்ப வந்து ஈரமாக இருக்குது. கழுவுனாலும் ஈரமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நான் போயிட்டு குளிச்சுட்டு என்னோடய வேலைகளை பார்க்கணும். காலையில் ஒரு செவன் டு எயிட் எனக்கு இந்த வேலை இருக்கும். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இல்லைனா, பசங்களுக்கு ஸ்கூல் இருந்துச்சுன்னா நைன் டு டென் வந்து இந்த வேலை இருக்கும்.